ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं. लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमामस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां. यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वयपट्टनाद श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां स्रजनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमितं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆயர்குலப் பெண்களோட வேண்டுகோளுக்கிணங்க ஆண்டாளோட ஆராய்ந்து அருள் அப்படின்ற கட்டளைக்கிணங்க பெருமாள் சிம்மாசனத்தில் அமர்றதுக்காக இறங்கி வரார். வான்னு கூப்பிட்டுட்டா. ஆனால் அவர் பெருமாள் நடந்து வரும்போது பெருமாளோட திருமேனி சௌந்தரியத்தையும் நடை அழகையும் பார்த்துட்டு அடடா பெருமாளோட திருவடிகளுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்துட்டோமோன்னு கலங்கி அந்த திருவடிகளுக்கு மங்களாசாசனம் பண்ணுறாள் ஆண்டாள் நாச்சியார் அவளுடைய கோஷ்டிகளோடு சேர்ந்து. அந்த பாசுரம் இன்னைக்கு நமக்கு பிராப்தமாகுது. அன்றிவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாயெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சாய்ச்சா.
அதாவது திருப்பாவையில் இது வந்து மங்களாசாசனம் பாசுரம்ன்றதுனால இதை வந்து 2 தடவை சேவிப்பா. அந்த பழக்கம் எல்லா கோவில்களையும் உண்டு. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னா ஆண்டாள் நாச்சியாருக்கு திருவிக்ரமாவதாரம்னா ரொம்ப இஷ்டம். 3 பாசுரங்கள் எடுக்கிறா. ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அன்றி உலகம் அப்படின்னு 3 இடத்துல திருவிக்ரமாவதாரத்தை எடுக்கிறா. இதுக்கு என்ன காரணம்னு பெரியவா சாய்க்கிறா. எதுக்காக 3 இடத்துல எடுத்தா அப்படின்னா, பலி சக்கரவர்த்தி கிட்ட பெருமாள் 3 அடி கேட்டார். ஆனால் பலி சக்கரவர்த்தியால் 2 அடி தான் கொடுக்க முடிஞ்சது. 3வது அடி பெருமாளுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால பெருமாளுக்கு ஒரு குறையம், 3வது அடி இல்லையேன்னு. அந்த குறை தீர ஆண்டாளானவள் தன்னோட 30 பாசுரத்தில் 3 அடிகள் முழுசாக ஒரு அடின்னு ஒவ்வொரு பாசுரத்தில் மொத்தம் 3 பாசுரத்தில் 3 அடிகள் பெருமாளுக்குன்னே கொடுத்துருக்கா. திருவிக்ரமனுக்குன்னே 3 அடிகள் கொடுத்தாலாம். ஏன்னா பெருமாள் எப்பவுமே குறையொன்றுமில்லாத கோவிந்தனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாளுக்கு ஆண்டாள் நாச்சியார் 3 அடி கொடுத்தாளாம். இது இப்படின்னு பெரியவா சாய்ப்பா. இப்போது பெருமாள் வந்து உலகத்தை எப்படி அளந்தார் அப்படின்ற அந்த பிரபாவத்தை வந்து ஆழ்வார்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக அனுபவிச்சிருக்கா. நம்ம ஏற்கனவே ஆழியழ சங்கம் வெல்லும் எழவும் நம்ம பார்த்தோம். இதை வந்து நம் சுவாமியும் ரொம்ப அழகாக அனுபவிச்சிருக்கார். தேகலீச ஸ்துதியில் நம் சுவாமி இதை எப்படி அனுபவிச்சிருக்காருன்னா, பக்த பிரிய துவைததா பரிவர்த்தமானே முக்தாவிதான விததி தவ பூர்வமாசீத் ஹாராவளி பரமதோ ரசனாகலாபஹா தாரா கனஸ்ததனுமௌக்திக நூபுர ஸ்ரீஹி அப்படின்னு. அதாவது என்னன்னா, பெருமாள் வந்து வாமனனா அந்த யாகசாலைக்குள்ளே நுழையிற அப்போ எப்படி இருக்குன்னா, வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள்லாம் இருக்காம். அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த வேள்வி சாலையில் தொங்க விடப்பட்ட முத்துக்கள் மாதிரி இருந்துதான். அந்த நட்சத்திரங்கள்லாம் எங்கேயோ வானத்தில் இருக்குது, அவ்வளோ அழகாக அந்த நட்சத்திரங்கள்லாம் இருந்துதான். இப்போது வேள்வி சாலையில் வந்து பெருமாள் வந்து இது வாங்கின்ட்டார். அந்த ஜலம் சேர்த்த அந்த க்ஷணத்தில் பெருமாள் வளர ஆரம்பிச்சுட்டார். எப்படி வளர்ந்தார்ன்றது நம்ம ஆழ்வார் சாய்ச்சிருக்கார், ஆழியழ சங்கும் வில்லுமெழன்னு. இப்போ நம் சுவாமி சாய்க்கிறார், அவரோட வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னா, பெருமாள் அந்த உயரமானது ஜாஸ்தி ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக பெருமாள் வளர்ந்தாராம். பெருமாள் வளரும்போது அந்த நட்சத்திர கூட்டமானது பெருமாளோட கிரீடத்துக்கு முதல்ல அலங்காரமாக இருந்துதான்.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாராம், கழுத்துக்கு முத்து மாலையா இருந்துதான். அந்த நட்சத்திரம்ன்றது அங்கேயே தான் இருக்கு, அது எங்கேயும் நகரலை. ஆனால் பெருமாள் வளர வளர பெருமாளோட கழுத்துக்கு அது முத்து மாலை மாதிரி இருந்துதான் பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் பெருமாள் வளரும் போது பெருமாளோட இடுப்புக்கு ஒடியானம் மாதிரி இருந்துதான். அந்த இடுப்பில் கட்டுற ஒரு நகை வகையறாவை சேர்ந்ததா இருந்துதான். பெருமாள் இன்னும் வளர்ற அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது பெருமாளோட காலில் இருக்கக்கூடிய அந்த சலங்கைகள் மாதிரி, நூப்புர ஸ்ரீஹி சலங்கைகள் மாதிரி இருந்தது. அப்படின்னா பெருமாள் எவ்வளோ வளர்ந்துருக்காருன்னா, பெருமாளோட திருவடியானது, ஒரு திருவடியானது வானத்தை அளக்க போயிருக்கு, இன்னொரு திருவடியானது இங்கே இருக்கே, அந்த திருவடின்றதுக்கு ஒரு சலங்கை மாதிரி இந்த நட்சத்திரங்கள் இருக்குன்னா பெருமாளோட திருவடி சைஸ் அப்போ எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிறார். ஆக இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சலங்கையாக கொண்ட அந்த திருவடிக்கு போற்றி போற்றின்னா ஆண்டாள் நாச்சியார். அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா பெருமாளோட திருவடி எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னா நம்ம கண்ணெச்சலே படும் பெருமாளுக்கு. அதனால அடி போற்றி அப்படின்னா. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னா, இலங்கைக்கு போய் அந்த இலங்கையை அழித்தவனே அப்படின்னு இதை அர்த்தம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவா சாய்க்கிறார். ஏன்னா விபீஷணனுக்கு வந்து உனக்கு இந்த லங்க ராஜ்யத்தை நான் வாங்கி தரேன், ராவணன் கிட்டேருந்து அதை மீட்டு உன்கிட்ட கொடுப்பேன், உன்னை லங்கைக்கு ராஜாவாக்குறேன்னு இங்கே சேத்துக்கரையில் இருக்கும்போதே லக்ஷ்மணனை விட்டு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். இன்னும் அங்கே லங்கைக்கு போகக்கூட இல்லை, இங்கே இருக்கும்போதே பண்ணி வைக்கிறார் பெருமாள். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அந்த லங்கையை அழிப்பார்? அவர் வந்து லங்கையை அழிக்கலை, இதுக்கு அதை அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவா சாய்க்கிறார். ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி ஆண்டாளே கூட தென்னிலங்கை கோமானை செற்றேன்னு தான் சொன்னாலே தவிர இலங்கையை பெருமாள் அழிச்சார்னு சொல்லலை. ஆனால் இங்கே அப்படிதானே இருக்கு, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாயின்னு தானே இருக்கு. அப்படின்னா ராவணன் அழிச்சதா தான் இதை எடுத்துக்கணுமே தவிர இலங்கையை அழிச்சார்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை எப்படி பிரிக்கணும்னு நமக்கு பெரியவா சாய்க்கிறார். அதாவது தென் நிலம் கை, தென் நிலம் கை, அது சேர்த்தா தென்னிலங்கை அப்படின்னு பிரிக்கணும் அதை. அதாவது தென்னா அழகிய, நிலம்னா க்ஷேத்திரம், கைனா கை கொண்டவன். இந்த அழகான க்ஷேத்திரத்தை கை கொண்ட ராவணனை செற்றாய் அப்படின்னு அதை பதம் பிரிக்கணும்னு சொல்லித்தரா. ஆக பெருமாள் வந்து, ஏன்னா இந்த லங்கன்றதே அவ்வளோ அழகாக இருக்கும்னு வால்மீகியே எடுக்கிறார். அச்சிந்தியாம் அற்புதாகாராம்னு அவ்வளோ அழகாக இருக்குமா லங்கையே. அதனால பெருமாள் வந்து இங்கே அழிச்சது வந்து ராவணனை தானே தவிர லங்கையை அழிக்கலை. அந்த அழகான லங்கையை அப்படியே விபீஷணனுக்கு கொடுக்குறார். திருப்பி அங்கேருந்து கிளம்பி வரும்போது சீதை கிட்ட சொல்றார், இந்த லங்கையை ஒரு தடவை நீ உன் கண்ணால பாரு, சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்னு. ஆக இந்த லங்கையை அவர் அழிக்கலை, தென்னிலங்கை செற்றாய் அப்படின்னு சொன்னா அதை கைப்பற்றின ராவணனை அழித்தார்னு தான் எடுக்கணுன்றான். அது சரி. ஆனால் சமுத்திரராஜன் மேலே பானத்தை பெருமாள் பிரயோகிக்கும் போது ஓடி வரார் அங்கேன்னு சமுத்திரராஜனின் மேலே பானத்தை போட்டுடாத அப்படின்னு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, சமுத்திரராஜனுக்காக அந்த அந்த எரியப்பட வேண்டிய அந்த அம்பை அவர் கேட்குறாரு, நான் வந்து வில்ல தொடுத்துட்டேனே, அம்பை தொடுத்துட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்ட உடனே சமுத்திரராஜன் என்ன சொல்றார், என்னோட எதிரிகள் மேலே அதை அப்படியே நீர் வந்து அந்த அம்பை பிரயோகம் பண்ணிடும் அப்படின்றார். உடனே இவரும் அது சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமுத்திரராஜனோட எதிரிகள் எங்கேயோ இருக்கா, அவ மேலே இவர் வந்து அதை பிரயோகம் பண்றார். அப்போ இங்க நின்றுண்டே இவரால் அந்த எங்கேயோ இருக்கிற அவளோட எதிரிகளை அழிக்க முடியும்னா இங்க நின்றுண்டு ராவணனை இவரால் அழிக்க முடியாதானே, இதுக்கு எதுக்கு சேது பந்தனம்லாம் பண்ணணும், எதுக்காக இவர் இங்கேருந்து இலங்கைக்கு போகணும், முதல்ல இங்க இருந்துட்டே அதை பண்ணியிருக்கலாமே அப்படின்றதுக்கு அழகான காரணங்கள்லாம் நமக்கு கொடுக்குறா. முதல் காரணம் என்ன அப்படின்னா, இந்த சமுத்திரத்தை வெறும் வானரர்களை வச்சுண்டு இவ்வளோ ஷார்டஸ்ட் பீரியட்லேயே சேது பந்தனம் பண்ணி லங்கைக்கு வந்துட்டார் இந்த ராமன்னு ஒருவேளை அந்த திரள், அந்த தேஜஸ், அந்த பவர் அது ஒருவேளை ராவணனுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து மன்னிப்பு கேட்பானோ, என்னை தண்டிக்க வேண்டாம், நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு காலில் வந்து விழுந்துடுவானோ. ஏன்னா இவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், எதிவா ராவண ஸ்வயம், ராவணனே வந்தாலும் மன்னிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதனால பெருமாளுக்கு ஒரு நப்பாசையம், இப்படி ஒருவேளை நான் சேது பந்தனம் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டான்னா எப்படி இவரால் பண்ண முடிஞ்சது அப்படின்னு ஒருவேளை ராவணன் திருந்திடுவானோ அப்படிங்கிறதுக்காக இவர் இலங்கைக்கு போனதா ஒரு காரணம். ரெண்டாவது என்னன்னா, இங்க இருந்துட்டே ராவணனை ஒருவேளை அழிச்சிருந்தார்னா அந்த லங்கைக்கு பெருமாளோட திருவடி சம்பந்தமே கிடைச்சிருக்காது. அதனால என்ன ஆகும், விபீஷணனுக்கு நான் கொடுக்குறேன், உனக்கு அந்த லங்கையை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த லங்கையில் அவ்வளோ தோஷங்கள் இருக்கு. சீதா பிராட்டியை இங்கேருந்து அவன் கடத்திட்டு போயிருக்கான், அவள் அழுது அவளோட கண்ணீர் இருக்கு அந்த லங்கையில். பெருமாளோட திருவடி பட்டா மட்டும்தான் இந்த சாபங்களும் தோஷங்களும் போகும். அப்படி இருக்கும்போது பெருமாள் இங்கேருந்து அங்கே போகவே இல்லைன்னா விபீஷணனுக்கு கொடுக்கறதா சொன்ன அந்த லங்கையானது தோஷங்களோட இருக்கக்கூடிய லங்கையா மாறிடுங்கிறதுனால விபீஷனுக்காக பெருமாள் இங்கேருந்து அங்கே போனார். எதுக்குன்னா அந்த பாபத்தை தன்னோட திருவடி சம்பந்தத்தால சரி பண்ணணும், அந்த இடத்த புனிதமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இவரோட திருவடியினால கல்லும் பொண்ணா இருக்கிறதுனால இவரோட திருவடி பலம் எவ்வளோன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த துர்பிக்ஷத்தை சரி பண்ணி அந்த திருவடி சம்பந்தத்தை கொடுத்தோன்னா லங்கையானது சுபிக்ஷமா இருக்கும். ஒரு சுபிக்ஷமான இடத்த விபீஷணனுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இவர் இங்கேருந்து லங்கைக்கு போனார் அப்படின்னு ஒரு காரணம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, ராவணன் வரம் வாங்கும்போது நரன் வானரன் இந்த ரெண்டு பேரை மட்டும் விட்டுட்டானாம். ஏன்னா தேவர்களால் இருக்கக்கூடாது, அசுரர்களால் இருக்கக்கூடாது, நரக நாகர்களால் இருக்கக்கூடாது, கந்தர்வர்களால் இருக்கக்கூடாது. இத்தனை வரம் வாங்கினானே. ஆனால் அவன் வந்து இந்த நரன் வானரன் ரெண்டு பேரை மட்டும் விட்டுட்டான். இவாளால் எனக்கு மரணம் இருக்கக்கூடாதுன்னு அவன் கேட்கலையும். ஏன் கேட்கலன்னா அவனுக்கு அவ்வளோ அலட்சியமா, இந்த நரனும் வானரனும் என்னை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அவ்வளோ அலட்சியமா. அது பெருமாளுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டான். ஏன்னா பெருமாளோட படைப்பில் பெருமாளுக்கு எல்லாருமே ஒரே லெவல் தான். இது வஸ்து இது மட்டும்னெல்லாம் கிடையவே கிடையாது. பெருமாளோட படைப்பில் அத்தனையுமே சமம்னும் போது அது என்ன உனக்கு நரனும் வானரனும் மட்டும் அவ்வளோ என்ன உனக்கு இளக்காரம் அப்படிங்கிறதுனால இந்த வானரர்களை வச்சுண்டு தான் நான் இந்த யுத்தம் பண்ணுவேன் அப்படின்றதுக்கோ அவனுடைய அகங்காரம் அழியணும்னா அது இந்த வானரர்களால தான் அழியணுங்கிறதுனாலையும் இந்த சேது பந்தனத்தை நிகழ்த்தி இலங்கையில போய் அவர் அந்த யுத்தம் பண்ணார் அப்படின்னு இதை நம் சுவாமி சாய்ப்பர். அகிருத்தச்சர வனச்சர ரணகரண வைலக்ஷ்ய குணிதாட்ச பகுவித ரக்ஷோபலாத்தியக்ஷ வக்ஷக்கவாட்ட பாட்டன பட்டிம சாட்டோப கோபாவலேபா அப்படின்னு. ஆக இவன் இப்படி இந்த இருக்கிற இடம் அந்த லங்கையானது எப்படி இருந்து லங்கை அப்படின்னா அவ்வளோ சுபிக்ஷமாக அவ்வளோ அழகாக அப்பேற்பட்ட லங்கையாக இருந்தது. ஆனால் அது ராவணனோட கர்வத்தினால அது அந்த மாதிரி ஒரு துர்பிக்ஷத்துக்கு ஆளாச்சு. அந்த துர்பிக்ஷத்தை சரி பண்ணணுங்கிறதுக்காக பெருமாளானவர் அந்த இலங்கை மன்னனான அந்த ராவணனை அழித்தார். அதுக்கு அந்த திரள், அந்த தேஜஸ், பெருமாளோட அந்த தேஜஸை பற்றி ராவணனே சொல்லுவார். ராவணனே அந்த யுத்தம் இதும்போது நம் சுவாமி சாய்ப்ப சாரதி ஹிருதரத சத்ரப சாத்திரவ சத்யாபித பிரதாபா அப்படின்னு. ராவணன் வந்து அந்த யுத்த களத்துக்கு போகும்போது பெருமாளோட நின்றுண்டு சண்டை போடுறான். அவனால் முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுறது. அப்போது அந்த சாரதியானவர், அந்த ராவணனுக்கு அந்த தேர் ஓட்டுற சாரதி திரும்ப வண்டியை ஓட்டின்ட்டு திருப்பி வந்துடுறோம். வந்த உடனே ராவணன் மயக்கமாயிடுறான். இந்த சாரதி வண்டியை ஓட்டின்னு வந்த உடனே திட்டுறானா ராவணன், அந்த அளவற்ற தேஜசுடைய புகழ்பெற்ற ராமன் முன்னாடி என்னை இந்த மாதிரி கேவலப்படுத்திட்டியே, ராமனோட தேஜஸ் எப்பேற்பட்ட தேஜஸ், அது முன்னாடி நான் இப்படி அப்படி அவமானப்பட்டுட்டனேன்னு அந்த சாரதியை வெய்யறானா ராவணன். ஏன்னா நான் இந்த மாதிரி மயக்கமாயிட்டேன்னு உடனே நீ திருப்பி வண்டி இப்படி ஓட்டின்னு வந்துட்டியே, எனக்கு அது எவ்வளோ கேவலம் அப்படின்னு ஒரு எதிராளியே வியந்து பேசுகிற அளவுக்கு திரள் உள்ள பெருமாள் அப்படிங்கிறதுனால அந்த திரளுக்கு இங்கே மங்களாசாசனம் பண்ணுறா ஆண்டாள் நாச்சியார்.
அடுத்தது பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசுரவதம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். பெருமாளோட திருவடி விருத்தாந்தம் அப்படின்னு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா கண்டிப்பாக அதில் சகடாசுரவதம் இருக்கும். ஏன்னா பகைவர்களோட நின்று சண்டை போடுறதுன்றது ஒரு விதம், இல்லை அவள் இடத்துக்கு போய் சண்டை போடுறதுன்றது ஒரு விதம். ஆனால் இந்த சகடாசுர விருத்தாந்தம்ன்றது எங்கேயும் போயெல்லாம் சண்டை போடலை, இருந்த இடத்துலேருந்து அப்படியே நடத்தின லீலை இது. இந்த லீலை அப்படின்னா இதை யாருமே கண்ணால் பார்க்கல, இந்த ஆயர்கள் யாரும் இந்த லீலையை கண்ணால் பார்க்கல. அங்கே இருந்து சின்ன சின்ன குழந்தைகள் தான் இதை பார்த்தது. அதுங்க தான் வந்து சொல்கிறது, கிருஷ்ணன் காலால் எட்டி உதச்சா அந்த சகடம் வந்து அப்படியே உருண்டு போய் வெடித்து அந்த அசுரன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு. அவள் யாருமே இதை பார்க்காததுனால இது எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறதுன்னு அவளுக்கு புரியல. ஏன்னா சொல்கிறது அத்தனையும் குழந்தைகள், குழந்தைகள் சொல்கிறதுன்றதுனால இதை உண்மைன்னு எடுத்துக்க முடியுமான்னு அவளுக்கு தெரியல. ஆனால் உதைச்சது கிருஷ்ணங்கிறதுனால அவளால் நம்பாமையும் இருக்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் பூதனாவதம் ஆயிருக்கு. பூதனாவதமும் எப்படி நடந்ததுன்னு இவளுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா அவ்வளோ பெரிய ராட்சசி மேலே குழந்தை படுத்துன்னு இருக்கு. அந்த மாதிரி இந்த சகடத்தை பெருமாள் தான் உதைச்சார்னு அந்த குழந்தைகள் சொல்கிறது. ஆனால் இவாளுக்கு அது நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆக இப்படி நடந்துதாமே நடந்துதாமேன்னு ஒத்தருக்கொத்தர் பேசி பேசி அந்த விருத்தாந்தம் பரவினதுனால அவனோட புகழ் பரவித்து அதனால புகழ் போற்றின்னா. இந்த இடத்துல அவ ஒன்னொன்னுத்தையும் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னா இந்த சகடம் உதைத்தாய்க்கு இன்னொரு விருத்தாந்தமும் பெரியவா சாய்க்கிறான். என்னன்னா, பாரத போரும்போது கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல பிரயோகிக்கிறான். ரெண்டாவது தடவை பிரயோகிக்க கூடாதுன்னு குந்தி வரம் வாங்கிட்டா, முதல் தடவை பிரயோகிக்கிறான். அப்படி பிரயோகிக்கும் போது அந்த ரதத்தை பெருமாள் என்ன பண்றார், அந்த ரதத்துல இருக்கிற சக்கரத்தை காலால அழுத்துறார். காலால் அழுத்தின உடனே அது அப்படியே பூமியில பதிஞ்சுடுறது. பதிஞ்ச உடனே இவனோட மார்புக்கு நேர வந்த அந்த நாகாஸ்திரமானது தலைப்பாகையை மட்டும் எடுத்துட்டு போயிடுறது. ஆக பொன்ற அப்படின்னா அந்த கர்ணனோட கர்வம் தீர அழியும்படின்னு அர்த்தம். பொன்றன்னா அந்த கர்ணனோட கர்வம் தீர, கர்வம் அழியும்படி சகடம் உதைத்தாய், அதனால புகழ் போற்றி அப்படின்னு சாய்க்கிறான். கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி அப்படின்னா கம்சன் வந்து ரெண்டு அசுரர்கள் அனுப்புறான். ஒருத்தன் விளாமரமாகவும் ஒருத்தன் கன்றாகவும் வரான். ஏன்னா கிருஷ்ணனுக்கு கன்றுன்னா ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சு கண்ணுக்குட்டியா ஒருத்தன் வரான். விளாமரமா வந்தவன் கபித்தாசுரன், கன்றா வந்தவன் வத்சாசுரன். இவா ரெண்டு பேரையும் ஒரே சமயத்துல மாய்க்கணும், சம்ஹாரம் பண்ணணும்னு பெருமாள் முடிவு பண்ணிட்டார். இந்த கன்றை பிடிச்சார், இதோட காலை நல்லா பிடிச்சுட்டார். அதை ஒரு குணிலா அப்படின்னா தடி மாதிரி அதை யூஸ் பண்ணிட்டார். இந்த கன்றை எடுத்து அந்த விளாமரத்தை ஒரு அடி அடித்தார். ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் அழிஞ்சா. கிருஷ்ணனுக்கு வந்து எப்பவுமே வந்து கன்றுன்னா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக கன்றுக்கு எந்த தோஷத்தையும் இவன் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்பிந்தா. அப்படிலாம் இல்லை, பெருமாளெல்லாம் ஏமாற்றவே முடியாது. அவருக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் தப்பு பண்ணால் அவளுக்கு தண்டனை கொடுத்துடுவார். அதனால கன்று குணிலாய் எரிந்தாய் அப்படின்னா. ஆனால் எரிஞ்சது கைதானே, அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி எரிஞ்சது கைதானே, அதுக்கு எதுக்கு கழல் போற்றி, அதுக்கு எதுக்கு திருவடியை போற்றின்னு சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலை எந்த அளவுக்கு நம்ம ஊனி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கைகளால் பலத்தை ஏற்ற முடியும். ஒரு ஒரு வஸ்துவை வீசி அடிக்கணும்னா அதுக்கு கால் முதல்ல ஸ்ட்ராங்காக இருந்து அந்த மாதிரி ஒரு பலத்தை கொடுத்தாதான் கையால் அதை பண்ண முடியும். அதனால இந்த வத்சாசுரனை வச்சுண்டு அந்த விளாமரத்தை அடிக்கணும் அப்படின்னா காலை நன்னா ஊனிண்டு காலை அழுந்த பதிச்சுண்டு பண்ணதுனால கழல் போற்றி அப்படின்னா. எப்பவுமே திருவடி பலத்தால தான் கைக்கும் பலம் வரும். இது வந்து பொதுவிலேயே அப்படிதான். அதனால தான் நமக்கு வந்து பெருமாளோட அபயஹஸ்தம் நமக்கு வந்து பலன் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம திருவடியை போய் பிடிச்சிக்கணும். திருவடியை நம்ம பிடிச்சுட்டோம்னா அபயஹஸ்தம் நம்மளை காப்பாற்றிடும். ஆக திருவடியால தான் திருக்கைகளுக்கு என்றைக்குமே பலன் ஜாஸ்திங்கிறதுனால கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னா, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு அடுத்தது. கிருஷ்ணனால தனக்கு வரவேண்டிய அந்த ஹவிசானது கோவர்தன மலைக்கு போறதுன்னு தெரிஞ்ச உடனே அகங்காரம் தலைக்கு ஏற ஒரே மழையா பொழிஞ்சான் இந்திரன். இந்த கதையும் நமக்கு தெரியும். பெருமாள் வந்து அந்த கோவர்தன மலையை கவிழ்த்து பிடிச்சி மலையோட உச்சி பாகத்தை கையில் பிடிச்சுட்டார். அதாவது அந்த சுண்டு விரல்ல பிடிச்சுட்டார்னா அந்த அடிபாகத்தை கொடையா நிற்கும்படியும் பெருமாள் அதை கவிழ்த்து பிடிச்சுட்டார். இது ஆழ்வார் சாதிக்கிறார். கைவிரல் ஐந்தினையும் கப்பாக மடித்து மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்து கவிழ்த்த மலை அப்படின்னு கவிழ்த்து பிடிச்சுட்டார். ஏன் கவிழ்த்து பிடிச்சுட்டார் அப்படின்னா, அந்த மாதிரி கவிழ்த்து பிடிக்கும்போது அந்த புல்லெல்லாம் இந்த கீழே இருக்கிற மாடு கன்றுகளால் ஈஸியாக சாப்பிட முடியுங்கிறதுனால பெருமாள் அந்த மாதிரி கவிழ்த்து பிடிச்சுட்டாராம். அவர் அப்படி பண்ணுறதுக்கு கூட எவ்வளோ அர்த்தம். ஒரு விஷயம் பெருமாள் பண்ணுறாருன்னா அதில் 100 அர்த்தம் இருக்கும். அந்த மாதிரி பிடிச்சின்றதுனால இந்த 7 நாள் பெருமாள் அந்த மாதிரி பகல் ராத்திரின்னு இல்லாமல் 7 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி பிடிக்கும்போது அதுக்கு கீழே நின்ற அந்த மாடு கன்றெல்லாம் ஒரு ஒரு கஷ்டமே இல்லாமல் சாப்பாட்டுக்கு கவலையே இல்லாமல் அவ்வளோ நிம்மதியாக இருந்துதான். 7 நாள் மலையை வந்து தாங்கினவன் அப்படின்றதுனால தான் 7 மலைகள் இன்னிக்கும் பெருமாளை தாங்கின்னு இருக்கு திருப்பதியில் அப்படின்னு சாய்க்கிறார். ஆக இந்த பெருமாள் வந்து எப்படி இதை பிடிச்சுண்டார், எப்படி வந்து இந்த காரியத்தை நடத்தினார்னு எல்லாருக்கும் அவ்வளோ அதிசயம். ஏன்னா பொதுவில் ராஜாவுக்கு தான் சேவகர்கள் குடை பிடிப்பா. ஆனால் இங்கே உபய விபூதிக்கும் தலைவனான சர்வேஸ்வரன் தன்னுடைய அந்த பிரியமான ஜனங்களுக்காக தான் சேவகனாக மாறி குடைய பிடிச்சான் அப்படின்னு சொன்னான்னா அதுதான் அவனோட சௌலபியம். அதனால தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் சாய்க்கிறா, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு. அந்த சௌலபியம், எனக்கு பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாலே இவ மொத்த பேரும் பெருமாளுக்கே பூஜை பண்ணியிருப்பா. ஏன்னா பெருமாள் என்ன சொன்னாலும் இவ கேட்டிருப்பா. ஆனால் அவர் என்ன சொன்னார், எனக்கு பண்ணுங்கோன்னு சொல்ல, இந்த கோவர்தன மலைக்கு பண்ணுங்கோன்னு சொல்லி அதோட அந்தர்யாமியாக இருந்து அத்தனை பிரசாதத்தையும் பெருமாள் தான் வாங்கிட்டார். ஏன் அப்படின்னா எங்கே தான் தான் பெருமாள் எனக்கு தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டா இவெல்லாம் தன்னை விட்டு பிரிஞ்சுடுவாளோ, தான் தன்னுடைய அந்த உசத்தியான நிலையை நினச்சி இவ நம்மக்கிட்ட அணுகாமல் விட்டுடுவாளோ அப்படின்னு பெருமாளுக்கு பயமா. அதனால் இவ தன்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் பெரியவன் இல்லை அப்படின்னு அவ கிட்ட காமிச்சுண்டு அவர்கிட்ட கேட்குறா, நீ யாரு கிருஷ்ணா, எப்படி உன்னால் இவ்வளோ பெரிய மலையை பிடிக்க முடிஞ்சதுன்னு கேட்குறப்ப அவர் சாய்க்கிறார், அகம் வோ பாந்தவோ ஜாத்தா மத்சம்பன்னேன லஜ்ஜா சேத் அகம் பந்தூர் விபாவியதாம் அப்படின்னு. அதாவது நான் வந்து உங்காத்து பையன், உங்காத்து பேரன், உன்னுடைய மாமா பையன், உன்னுடைய பெரியப்பா பையன் அந்த மாதிரி நினச்சிக்கோ, நானும் உங்களை மாதிரி சாதாரண ஒத்தந்தான் அப்படின்னு அவளுக்கு நடுவில் தன்னை தாழ்த்திண்டு பெருமாள் இருந்தாரே, அந்த சௌலபியம், அந்த சௌசீல்யம், அந்த குணத்துக்காக போற்றின்னா. இந்த மாதிரி அவர் மலையை பிடிச்சிட்டு இருக்கும்போது அதில் ரெண்டு, ஒரு அம்மா குரங்கும் குட்டி குரங்கும் இருந்துதான். அந்த குட்டி குரங்கு கேட்டுதான், எதுக்காகம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு பெருமாள் வந்து நம்ம கிருஷ்ணன் வந்து நமக்காக இந்த மாதிரி மலையை பிடிக்கிறார் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த அம்மா குரங்கு சொல்லித்தான், போன யுகத்தில் நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா, அந்த நன்றி விசுவாசத்துக்காக இப்போ அவர் பிடிக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் அந்த அம்மா குரங்கு. நம்மளும் உண்மைதான் இருக்கும். நம்ம ஏதோ இத்தனோண்டு பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்காக தான் பெருமாள் எனக்கு இது கொடுத்தார், இதுக்காக தான் கொடுத்தாருன்னு கொடுக்கறதுன்றது அவரோட குணம். அதுக்காக அவர் கொடுக்குற, நம்ம என்ன பண்ணுறோன்றதை பார்த்து அவர் கொடுக்கவே இல்லை. ஆனால் அந்த அம்மா குரங்கு சொல்லித்தான், நம்மளோட பூர்வர்கள்லாம் பண்ண ஹெல்ப்புக்கு பதிலாக இப்போ அவர் இதை பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு தான். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு குரங்கும் குரங்கு குட்டியும் கூட பெருமாளை வந்து இதுக்காக தான் பண்ணுறார், அதுக்காக தான் பண்ணுறான்னு ஒரு ஜட்ஜ்மெண்டலாக இருக்கிற அளவுக்கு தன்னை இறக்கிண்டு இருந்த பெருமாள், அந்த சௌலபியம், அந்த சௌசீல்யம், அந்த குணத்தை தான் இங்கே போற்றி அப்படின்னு சொல்கிறார். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னா ஆண்டாளோட பதப்பிரயோகம் இருக்கே, அது ரொம்ப அற்புதம். என்னன்னா, பெரும்பாலும் பெருமாள் வந்து பகைவரை அழிக்கணும்னு நினைக்கவே மாட்டார், பகைமையை அழிக்கணும்னு தான் நினைப்பார். அதனால தான் இங்கே ஆண்டாளோட பதப்பிரயோகம் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. ஏன்னா கடைசி வரைக்கும் பெருமாள் வெயிட் பண்ணுவாராம், இவன் திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு லாஸ்ட் சான்ஸ் வரைக்கும் காத்துன்னு இருக்கார். திருந்திட்டா இவனை அப்படியே நம்ம சேர்த்துண்டுடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி திருந்தாதவாளை வேற வழி இல்லைங்கிறதுனால தண்டிக்கிறாரே தவிர பகைவரை வெல்வது அவருக்கு முக்கியமே கிடையாது, பகைமையை வெல்வது தான் அவருக்கு முக்கியம். அதனால ஆண்டாள் நாச்சியார் சொன்னா பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னா. கூர்வேல் கொடுந்தொழிலன் மகன்றதுனால கிருஷ்ணன் கையிலையும் வேல் இருக்கிறதுன்றது பெரிய அதிசயம் இல்லை. ஏன்னா தசரதர் கையில் வில்லு இருந்தது, ராமர் கையில் வில்லு இருந்தது, இங்கே நந்தகோபர் கையில் வேல் இருக்குது, அதனால கிருஷ்ணர் கையிலையும் வேல் இருக்குது. இந்த வேல் அப்படிங்கிறது பெருமாளுக்கான ஒரு ஆயுதம் தான். திகிரிமழு உயர் குந்தம் தண்டங்குசம் பொய் சிதர் சதமுக வங்கி வாழ் வேல் அணி அல அமைந்ததும் அப்படின்னு நம் சுவாமி பெருமாளுக்கு வந்து வேல்ன்றது ஒரு ஆயுதம்தான் சொல்லியிருக்கார். கிரியாசக்தி குணோ விஷ்ணோர் யோ பவத்யதி சக்திமான் அகுண்ட சக்தி சாசக்தி அசக்திம் வாரையே தவஹா அப்படின்னு சோடசாயுத சோஸ்திரத்தில் சாய்க்கிறார். அதாவது சக்தி அப்படின்ற பெயருடைய பெருமாளோட வேல், பெருமாளோட வேலுக்கு சக்தின்னு பேரும். அது வந்து கிரியாசக்தி உடையது, அது நம்மளுடைய அசக்தியை போக்கட்டும் அப்படின்னு நம் சுவாமி சாய்க்கிறார். அப்பேற்பட்ட அந்த வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னா என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் அப்படின்னு அடுத்தது சாய்ச்சான். உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன் அப்படின்னு பெரியாழ்வார் சாய்ச்சார் ஒல்லியோ, அவரோட திருக்குமாரத்தியா சொல்லியோ. அதனால உன்னுடைய சேவகமே முக்கியம்னு மனசுல பதிய வச்சுண்டு நாங்க உன்னை ஏற்றி போற்றுகிறோம் அப்படின்னு எங்களுக்கு பறையை தந்தருள்வாயாக அப்படின்னு என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இங்கு இன்று யாம் வந்தோம் இறங்கு அப்படின்னா. அன்னைக்கு நீ பண்ண செயல்களெல்லாம் சொல்லி இன்னைக்கு உன்னை மங்களாசாசனம் பண்றோம், எங்களுக்காக நீ இறங்க வேண்டும் அப்படின்னு. இந்த பாசுரத்துல 6 தடவை போற்றின்னு சாய்ச்சிருக்கா ஆண்டாள் நாச்சியார். பெருமாளோட ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ்ன்ற 6 குணங்களை தான் இங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. உலகை அளந்ததுனால அவரோட ஐஸ்வர்யமானது சொல்லப்பட்டது. தென்னிலங்கை செற்றது அப்படின்னா அவரோட திரள், அந்த தேஜஸை சொன்னது. சகடம் உதைத்ததுன்றது பலத்தை சொல்றது. கன்றை எறிந்ததுன்றது வீரியத்தை சொல்றது. குடை பிடித்தது அப்படின்றது சக்தியை சொல்றது.
பகை கெடுப்பதுன்றது ஞான உபதேசம் மூலம் எல்லாத்தையும் அடக்கி ஆள்வதுங்கிறதுனால ஐஸ்வர்ய தேஜ பல வீரியம் சக்தி ஞானம் எல்லாத்தையும் இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் மங்களாசாசனம் பண்றா. ஆக இப்படி பெருமாளோட குணங்களுக்கு அடிமையான நாச்சியார் நம்மையும் அதில் ஆழ்த்தி நம்மையும் இந்த பாசுரத்தை சொல்ல வச்சிருக்காடியே. ஆக இந்த பாசுரத்தின் மூலமா பெருமாளோட குணங்களுக்கு ஒரு பெரிய மங்களாசாசனம் நம்மளையும் பண்ண வைக்கிறார் அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.